என் இனிய அன்பர்களே, வணக்கம். தமிழ் இலக்கிய தொடரில் சிலம்பின் ஓசை மூன்றாம் பாகம். சிலப்பதிகாரம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என மூன்று காண்டங்களை கொண்டது. 10, 13, 7 என்று மொத்தம் 30 காதைகள். இந்த காண்டங்களின் வழியாக சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எப்படி பின்னி இருக்கிறார் பாருங்கள். பின்னி எடுத்துட்டாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முதல்ல புகார் காண்டத்தை பார்ப்போம். புகார் நகரத்தில் பெரிய ஒரு வியாபாரி, வணிகன், பெரு வணிகன் என்ற, எப்படி பெரு விவசாயி சிறு விவசாயின்னு பிரிக்கிறோம்ல இப்போ, அந்த மாதிரி பெரு வணிகன் மாநாய்க்கன். அவனுடைய மகள்தான் நம்ம காவிய தலைவி கண்ணகி. அதே நகரத்தில் உயர்ந்து ஓங்கு செல்வத்தான் மாசாத்துவான், அவன் கோவலனின் தந்தை. இப்படி மாநாய்க்கன், மாசாத்துவான் இவர்கள் இருவருக்கும் கண்ணகியும் கோவலனும் மகள் மகனாக பிறந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணம் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. புகார் நகரமே விழா கோலம் போன்றிருக்கிறதாம் பாருங்க. கோவலன் கண்ணகி திருமணம் அவங்கவுங்க வீட்டு திருமணம் மாதிரி நடக்கிறது. இதனை இந்த திருமணத்தையே எப்படி போட்டுருவாங்கன்னா, மாசாத்துவானும் மாநாய்க்கனும் சோழனே பொருள் ஒரு தடவை படையெடுத்து போகும்பொழுது பொருள் கேட்டானாம் இந்த வணிகர்களிடம். இன்றைக்கும் நம்ம பெரிய பெரிய செல்வந்தர்கள் தான் அரசுக்கு உதவுகிறார்கள் என்பதை படிக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி அவ்வளவு புகழ்பெற்ற அரசனே வந்து பணம் கேட்கும் அளவிற்கு பெரும் வணிகர்களாம் மாநாய்க்கனும் மாசாத்துவானும். இந்த திருமணம் சிறப்பாக நடைபெறுகிறதுன்னு சொன்னோம். இதனை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒரு வீட்டில் குடியேற்றுறாங்க. புது மணத்தம்பதியர் புது மன வாழ்வை ரொம்ப அருமையாக இன்பமாக துய்த்து மகிழ்ந்து நாள் கணக்கில் இல்லைங்க, சில ஆண்டுகளே மகிழ்ச்சிகளாக வாழறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக வாழறாங்க சில ஆண்டுகள். இப்போ தான் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்று நாட்கணக்கில் சுருங்கிவிட்டது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்த அவர்கள் வாழ்வில் இடையூறு வந்து சேர்கிறது. அப்போதானே கதையில் ஒரு சிக்கல் கொண்டு வரணும். எவ்வளவு பெரிய காப்பியமாக இருந்துட்டும் ஒரு சிக்கல் வரணும். ராமாயணம் அழகாக போயிட்டே இருக்கும், கம்பராமாயணம் போயிட்டே இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு புராண கதை. போயிட்டு இருக்கும்பொழுது இதிகாசம்னு சொல்லலாம். ராமன் அழகாக காட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவார், சீதையை மனம் முடித்துட்டு வருவார். ரொம்ப சிறப்பாக எழுதிட்டு போவார் கம்பர். படிக்க படிக்க கம்ப ரசம் பெருகும். அப்போது ஒரு சிக்கல், கைகை வந்து தன்னுடைய மகன் பரதன் தான் அரசாளணும், பட்டம் சூட்டப்படணும், இவன் காட்டுக்கு போகணும் 14 வருஷம், எப்படி ஒரு சிக்கலை உருவாக்குறார் பாருங்க. வால்மீகி உருவாக்கியது. அந்த மாதிரி இந்த சிலப்பதிகாரம் என்னும் மாபெரும் காப்பியத்தில் ஒரு சிக்கல் வந்து சேர்கிறது, ஒரு இடையூறு வந்து சேர்கிறது. சோழனுடைய அவையில் நடன அரங்கேற்றம் நடக்குதுங்க. தலைக்கோல் அறிவை என்ற பட்டத்தையும் 1008 கழஞ்சு பொன் விலை பெறும் பச்சை மாலையையும் பரிசாக பெற்ற மாதவியை சேர்ந்து அந்த மகிழ்ச்சியில் தன் மனைவியை மறக்கிறான் கோவலன். இவன் ஒரு முக்கியமான ஆள் இல்லைங்களா, அவ்வளோ பெரிய செல்வந்தனுடைய மகன், பெருவணிகனுடைய மகன். அந்த சோழனுடைய அவையில் நடந்த நடன அரங்கேற்றத்தில் அந்த தலைக்கோள் அறிவை என்ற ஒரு பட்டத்தையும் மாதவியை பெறுகிறாள் அல்லவா, அந்த மகிழ்ச்சியில் இவன் தன் மனைவியை மறக்கிறான். அவளுடைய ஆடலில் கண்ணகிக்கு ஆடத் தெரியாதோ, பாடத் தெரியாதோ, கற்புக்கரசியோ, இதனால்தான் கோவலன் மாதவியின் பால் ஈர்ப்பு கொண்டானோ தெரியவில்லை. விடுதல் அறியா வெறுப்பினன் ஆயினன் வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து. வடுன்னா குற்றம்ங்க. விடுதல் அறியா வெறுப்பினன் ஆயினன் வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து. எவ்வளோ அற்புதமான சிலப்பதிகார வரிகள் பாருங்கள். மாதவி ஆர்வ நெஞ்சத்தோடு கோவலனுடன் கூடி மகிழ்ந்திருக்க, கண்ணகி கையற்ற, அதாவது செயலற்ற நெஞ்சோடு தனித்து தவிக்கிறாளாம். என்ன வரிகள் பாருங்க. விடுதல் அறியா விருப்பினன் ஆயினன் வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து என்று சொன்னார். இந்த சூழல்ல கண்ணகி தனியோடு இருக்கிறார். கோவலன் அங்கேயே போய் தங்கிவிடுகிறார் மாதவியுடன். புகார் நகரில் இந்திர விழா தொடங்குகிறது. இந்த சூழல்ல மணமாகி சில ஆண்டுகளாகிவிட்டன. கோவலன் நடன அரங்கேற்றத்துக்கு செல்கிறான். மாதவியின் நடன அரங்கேற்றத்திற்கு மயங்குகிறான். அவளோடு சேர்ந்து குடியிருக்கிறான்.
இங்கு இவள் தனியாக இருக்கிறாள், கற்புக்கரசி காவிய தலைவி கண்ணகி. இந்த சூழல்ல புகார் நகரில் ஒரு இந்திர விழா தொடங்குகிறது. விழாவில் மாதவி விண்ணவரும் போற்ற 11 ஆடல்களை ஆடி மகிழ்விக்கிறாள். அவள் கலை மகள். விழாவில் ஆடுவது அவருக்கு சிறப்பு. கோவலன் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஊடல் கொள்கிறான். அவன் ஊடல் தீர்க்க பலவாறாக தன்னை அலங்கரித்து கொண்டு அவனோடு கடலாடச் செல்கிறாள் மாதவி. அவன் கையில் யாழை கொடுக்கிறாள். யாழ் ஒரு நரம்பு கருவிங்க, அற்புதமான கருவி. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேட்காதவங்க தான் குழல் இனிது யாழ் இனிது என்பதார். கண்ணகி கோவலனுக்கு குழந்தை இல்லை. மாதவியின் மூலமாக தான் மணிமேகலை பிறப்பாள். அந்த யாழை வாசிக்க கொடுக்கிறாளாம். கோவலன் மாதவி மனம் மகிழ வாசிக்கிறான். அவன் பாடிய காதல் பாடல்களுள் வேறு யாரையோ விரும்பும் குறிப்பு இருப்பதாக நினைத்த மாதவி தானும் ஒரு குறிப்பு உடையவள் போல யாழிசையோடு பாடுகிறாள். மாதவியின் பாடல் கேட்ட கோவலன் கானல் வரி யான் பாட தான் ஒன்றின் மேல் மனம் வைத்து மாயப் பொய் பல கூட்டும் மாயத்தாள் பாடினாள் என அவளை இழிவாக நினைத்து பிரிந்து போகிறான். மாதவியும் கோவலனும் பிரிவதற்கு இந்த கானல் வரி பாடல் முக்கியம். அவனுடைய பாடல்ல வேற யாரையோ குறிப்பிடுற மாதிரி மாதவி நினைக்கிறாளாம். அதனால தானும் ஒரு குறிப்பு உடையவள் போல யாழிசையோடு பாடுறாளாம். அந்த மாதவியின் பாடல் கேட்ட கோவலன் கானல் வரி ஆண் பாடத்தான் ஒன்றின் மேல் மனம் வைத்து மாயப் பொய் பல கூட்டும் மாயத்தால் மாடினான் என அவளை இழிவாக நினைத்து பிரிந்து போகிறான். சலித்து போய்விட்டால் போலும். கோவலன் பிரிவால் வாடிய மாதவி தன் காதல் உணர்வையெல்லாம் தாழை மடலில் கடிதமாக தீட்டி வசந்தமாலை என்ற தன் தோழியிடம் கொடுத்து அனுப்புகிறாள். கடிதம் காட்டி கோவலனை அழைத்து வா என வேண்டுகிறாள். கடிதம் கண்ட கோவலன், அவள் ஒரு நாடக நடிகை, கைதேர்ந்த நடிகை, என்பால் அன்புடையவள் போல் இதுவரை நினைத்திருக்கிறாள் என்று கூறி மடலை ஏற்காமல் வசந்த மாலையை அனுப்பிவிடுகிறான். செய்தி அறிந்த மாதவியோ மாலை காலத்தே வாராராயினும் காலையில் காண்போம் என்று வருந்தி காத்திருக்கிறார். ஆனால் கோவலனும் தன் மனைவி கண்ணகியிடம் செல்கிறான்.
தன் செயலுக்கு வருந்துகிறான். அவளோ தீய கனவொன்று கண்ட குழப்பத்தில் இருக்கிறாள். அந்த நேரத்தில் மாதவியோடு வாழ்ந்து என் குலம் தந்த குன்று போன்ற பொருளையெல்லாம் இழந்து விட்டேன், அது நாணமாக இருக்கிறது என்கிறான். வெட்கப்படுகிறான் மனைவி முன் கோவலன். மாதவிக்கு பொருள் கொடுக்க ஒன்றும் இல்லை என வருந்துகிறான் போலும் அப்படின்னு கண்ணகி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் எல்லா பொருளையும் விட்டுட்டான் போல இருக்கு, அவள் பொருள் இல்லைன்னு விரட்டிட்டா போல இருக்கு, அதனால் வந்திருக்கான் போல இருக்கு என்று கண்ணகி எண்ணுகிறாளாம். என்னிடம் சிலம்புகள் உள்ளன, எடுத்து கொள்க என்கிறாள். தன் மனைவியின் உள்ளத்தை புரிந்து கொண்ட கோவலன் அச்சிலம்பையே முதலாக கொண்டு மதுரை சென்று வணிகம் செய்வேன், புறப்படு என்கிறான். மறுப்பின்றி அவளும் புறப்படுகிறாள். ஆம், கணவன் சொல்லை ஏற்கும் கண்ணகி. புகார் நகரிலிருந்து மதுரை வரை அவர்களுக்கு வழித்துணையாக சமண பெண் துறவி கவுந்தியடிகள் வருகிறார். அவர்கள் சோழ நாட்டு வளங்களை பார்த்து கொண்டே பயணம் செய்து ஸ்ரீரங்கத்தை அடைகின்றனர். பின் காவிரியை கடந்து நடக்கின்றனர். இத்துடன் புகார் காண்டம் முற்று பெறுகிறது. இதில் நாளைக்கு மதுரை காண்டம் பார்ப்போம். அதற்கு முன்பாக காவிரியை போற்றும் ஒரு பாடல் வரும் சிலப்பதிகாரத்தில். மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணி பூ நாடை அது போர்த்தி கருங்கயற்கல் மாதராய் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி. அற்புதமான கானல் வரி பாடல்கள் எல்லாம் அற்புதமாக இருக்குங்க. நம்ம கதையை அப்படியே புகார் காண்டத்திலிருந்து மதுரை காண்டத்தை கொண்டு போகிறார் பாருங்க. ரெண்டாவது சீன், முதல் காட்சி இங்கு, இரண்டாவது காட்சி மதுரை காண்டம், மூன்றாவது காட்சி உச்சகட்டம், அது வஞ்சி காண்டம். நாளை மதுரை காண்டம் பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.